அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்டில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தில் மூன்றாம் கட்டமாக பத்தொன்பது மாவட்டங்களுக்கு பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறதாக தவெக தலைவர் விஜய் தெரிவித்திருக்காரு. இது குறித்த பட்டியல் வந்து தற்போது வெளியாகியிருக்குங்க. அதாவது புது நிர்வாகிகளுடைய பட்டியல் வெளியாகியிருக்கு. அந்த பட்டியலில் யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும், ஒவ்வொரு கட்சியிலையும் முக்கிய புள்ளிகளை தட்டி தூக்கக்கூடிய விஜயனுடைய சாமர்த்தியமான அணுகுமுறைகளை பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை மட்டும் இல்லாமல் இன்னும் சுவாரஸ்யமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக வெற்றி கழகத்தில் மூன்றாம் கட்டமாக பத்தொன்பது மாவட்டங்களுக்கு பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறதா தவெக தலைவர் விஜய் தெரிவித்திருக்காரு. தவெக தலைவர் விஜய் கடந்த ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி முதல் கட்டமாக தமிழக வெற்றி கழகத்துக்கு பத்தொன்பது கட்சி மாவட்டங்களுக்கு பொறுப்பாளர்களை நியமித்து உத்தரவிட்டிருந்தார். மேலும் சட்டப்பேரவை தொகுதிகளை உள்ளடக்கி நூற்றி இருபது மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளதாகவும் முதல் கட்டமாக பத்தொன்பது கட்சி மாவட்டங்களுக்கும் மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தவெக தலைவர் விஜய் கூறியிருந்தார். பின்னர் இரண்டாம் கட்டமாக பத்தொன்பது கட்சி மாவட்டங்களுக்கு பொறுப்பாளர்களை நியமித்து உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில மூன்றாம் கட்டமாக பத்தொன்பது கட்சி மாவட்டங்களுக்கு கட்சி விதிகளின்படி மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தவெக தலைவர் விஜய் தெரிவித்திருக்காரு. இது தொடர்பாக தவெக தலைவர் விஜய் தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தில் மூன்றாம் கட்டமாக பத்தொன்பது கட்சி மாவட்டங்களுக்கு கட்சி விதிகளின்படி மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னும், மாவட்ட நிர்வாகிகளினுடைய விவரங்களை அறிய லிங்க் ஒன்றையும் வந்து பயன்படுத்தி தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னும் சொல்லியிருந்தார். புதியதாக பொறுப்பேற்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். புதிய நிர்வாகிகளுக்கு கட்சி தோழர்கள் அனைவருமே முழு ஒத்துழைப்பு நல்கிட வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் கட்சியில புதிதாக இணைந்தவர்களுக்கு முக்கிய பொறுப்புகளையும் வழங்கியிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தின் அமைப்பு ரீதியிலான கட்டமைப்பை வலுப்படுத்தும் வகையில் வலுவான தேர்தல் பிரச்சார கட்டமைப்பை உருவாக்கும் வகையிலையும் புதிய பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. தற்போது புதிய பொறுப்பாளர்கள் பற்றிய விவரம் வந்து வெளியாகியிருக்கு. அதில் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு ஆதவ் அர்ஜுனா பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளராகவும், சிடிஆர் நிர்மல்குமார் தகவல் தொழில்நுட்ப மற்றும் சமூக ஊடக பிரிவு துணை பொதுச் செயலாளராகவும், பி ஜெகதீஷ் தலைமை கழக இணை பொருளாளர் அதே மாதிரி ஏ ராஜ்மோகன் கழக கொள்கை பரப்பு செயலாளராகவும், லயோலா மணி என்கிற மணிகண்டன் கழக கொள்கை பரப்பு இணைச் செயலாளராகவும், பேராசிரியர் சம்பத்குமார் கழக கொள்கை பரப்பு இணைச் செயலாளராகவும், கேத்ரின் பாண்டியன் கழக கொள்கை பரப்பு இணைச் செயலாளராகவும், வீர விக்னேஸ்வரன் செய்தி தொடர்பாளராகவும், ரமேஷ் இணை செய்தி தொடர்பாளராகவும், ஜெயப்பிரகாஷ் தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒருங்கிணைப்பாளராகவும், குருசரன் தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை ஒருங்கிணைப்பாளராகவும், ஆர் ஜே ரஞ்சன்குமார் தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை ஒருங்கிணைப்பாளராகவும், குருமூர்த்தி சமூக ஊடக பிரிவு ஒருங்கிணைப்பாளராகவும், ராம்குமார் சமூக ஊடக பிரிவு இணை ஒருங்கிணைப்பாளராகவும், வெங்கடேஷ் சமூக ஊடக பிரிவு இணை ஒருங்கிணைப்பாளராகவும், நிரேஷ்குமார் சமூக ஊடக பிரிவு இணை ஒருங்கிணைப்பாளராகவும், அறிவானந்தம் சமூக ஊடக பிரிவு இணை ஒருங்கிணைப்பாளராகவும் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விடுதலை சிறுத்தை கட்சி ஆதவ் அர்ஜுனா மற்றும் அதிமுக ஐடி விங் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் உள்ளிட்டோருக்கு தமிழக வெற்றி கழகத்தில் முக்கிய பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு கட்சியிலையும் முக்கிய பொறுப்பாளர்களை தட்டி தூக்குகிறாரு விஜய். விஜயினுடைய அடுத்த டார்கெட் யார் என ஒவ்வொரு கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் குழம்பி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தற்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் அதிமுக மற்றும் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அதிமுக தலைமையை ஏற்றுக்கொண்டாதான் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைப்போம் அப்படின்னு அந்த கட்சியின் மூத்த தலைவர்கள் சொல்லி வரக்கூடிய நிலையில தமிழக வெற்றி கழகத்தினர் விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் என்கிறார்கள். இந்த நிலையில ஆர் பி உதயகுமார் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைப்பது தொடர்பான கேள்விக்கு பதில் அளித்திருக்காரு. இது பற்றி செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு நடைபெறும் தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தி தான் அதிமுக தேர்தலை சந்திக்கும். இதற்கு ஆதரவளிக்கக்கூடிய கூட்டணி அமைக்கும் நல்ல உள்ளங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சிவப்பு கம்பளம் விரித்து அவர்களை வரவேற்க நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். கூட்டணி தொடர்பான கேள்விகளுக்கு எடப்பாடி பழனிசாமி தான் பதில் அளிப்பார். தமிழகம் முழுவதும் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் எடப்பாடி பழனிசாமி சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவும் போகிறாராம். அதன் பிறகு திமுக அரசின் செயல்படாத போக்கு தோலுரித்து காட்டுவார். இதை தொடர்ந்து அதிமுகவை தேடி கூட்டணி கட்சிகள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராக முன் நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லிய நிலையில இதற்கு விஜய் ஒப்புக்கொண்டா கூட்டணி வைக்க தயாராக இருப்பதாக ஆர் பி உதயகுமார் சொல்லியிருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா விஜய்க்கே வந்து ஷாக் கொடுத்துருக்காரு திருமாவளவன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் துணைத் தலைவர் ஆதவ் அர்ஜுனா விஜய் முன்னிலையில் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து நேற்று இணைந்திருந்தார். அவருக்கு வந்து தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டும் இருக்கு. இதே போன்று அதிமுக கட்சியின் நிர்வாகி நிர்மல்குமாரும் நேற்று தமிழக வெற்றி கழகத்தில் விஜய் முன்னிலையில் இணைந்திருக்காரு. அவருக்கும் புதிய பொறுப்பு வழங்கப்பட்டும் இருக்கு. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்தில் பொறுப்பு வழங்கப்பட்ட அடுத்த சில மணி நேரங்களிலேயே ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனை நேரில் சென்று சந்தித்து சந்தித்தது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாக மாறியும் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அலுவலகத்திற்கு சென்ற ஆதவ் அங்கு திருமாவளவனை சந்தித்து வாழ்த்து பெற்றார். அதன் பிறகு திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அவர் பேசியது என்ன அப்படின்னா, விசிக கட்சியில இருந்து ஆதவ் விலகிய போது அதனை ஒரு பகையாக நாங்கள் எண்ணல. கருத்தியல் ரீதியாக முரண்பாடுகள் என்பது ஏற்பட்டாலும் களத்துல எதிரெதிர் துருவங்கள்ல நின்று செயல்பட்டாலும் இத்தகைய நட்புறவை பேணுவது என்பது அரசியல்ல ஒரு நாகரிகமான செயல்முறை. எங்கள் சந்திப்புல எந்த விதமான அரசியல் அணுகுமுறையும் கிடையாது. வேறு கட்சியில் இணைந்ததால ஒரு மரியாதை நிமித்தமாக ஆதவ் என்னை சந்தித்தார். அவர் என்னிடம் பெரியாரின் தேவை என்பது இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த போது திருமாவளவன் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்து எங்களுக்கு வருத்தமாகத்தான் இருக்கிறது, இருந்தாலும் அவர் விஜயுடன் இணைந்திருப்பது மகிழ்ச்சி தான் அப்படின்னு சொல்லியிருந்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். மேலும் விஜய் கட்சியில பொறுப்பு வாங்கிய அடுத்த சில மணி நேரங்கள்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனை ஆதவ் நேரில் சென்று சந்தித்த நிலையில் விஜய் திருமாவளவனை கூட்டணிக்கு நேரடியாகவே அழைத்த நிலையில் ஒருவேளை அது சம்பந்தமாக கூட ஆதவ் நேர்ல சென்று திருமாவளவனை சந்தித்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சும் தற்போது அடிபடுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணையும் ஆதவ் அர்ஜுனாவுக்கு தேர்தல் வியூக பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளதாக தகவலும் வெளியான நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருந்த ஆதவ் அர்ஜுனா அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் தவெக தலைவர் விஜயுடன் இணைந்து கலந்து கொண்டார். அப்போது அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு விசிக தலைவர் திருமாவளவன் சொல்லி அனுப்பியும் அவர் அரசியல் பேசியதால பல்வேறு கட்ட குழப்பங்களும் நிலவியிருக்கு.
இதையடுத்து விசிக அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. அதன்படி ஆறு மாத காலம் அவர் கட்சியில் இருந்து இடைநீக்கமும் செய்யப்பட்டிருந்தார். இதனால் அதிருப்தி அடைந்த ஆதவ் விசிகாவில் இருந்து விலகுவதாக அறிவித்தும் இருந்தார். இதைத் தொடர்ந்து ஆதவ் அர்ஜுனா தவெக தலைவர் விஜயை சந்தித்தும் பேசினார். இதையடுத்து அவர் தவெகவில் இணைவதாக பல்வேறு தகவல்களும் கசிந்த வண்ணம் இருந்தது. இது குறித்து கருத்து தெரிவித்த திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் இணைந்த போது அவர் மிகவும் பொறுப்புணர்வுடன் செயல்பட்டார். எல்லோருடனும் இணக்கமாகவே இருந்தார். கட்சியுடன் தலைமையுடன் நெருக்கமாக இணைந்து செயல்பட்டார் என்பதில் மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் கட்சியின் கூட்டணி விவகாரம் குறித்து அவர் மாறுபட்ட கருத்து தெரிவித்தது எதிர்காலத்திற்கு நெருக்கடியை தந்துச்சு. அதன் அடிப்படையில் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கவும் இருந்தது. ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தால் விளக்கத்தை தந்து கட்சியில இணைய முனைப்பு காட்டுவாங்க. ஆனால் ஆதவ் அப்படி செய்யலை, கட்சியில இருந்து வெளியேற முடிவு எடுத்தாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு.